அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியை சேர்ந்தவர் தான் பரமசிவம். இவருக்கு 80 வயசு ஆகுது. இவர் கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய தன்னுடைய மகன் வீட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் இருக்கக்கூடிய வங்கி கணக்குக்கு 10 லட்ச ரூபாய் பணத்தை செலுத்துவதற்காக சூட்கேஸில் அந்த பணத்தோட வந்து வத்தலகுண்டு பேருந்து நிலையத்துக்கு வந்திருக்காரு. இரவு நேரம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து வந்து பயணம் செய்ய வேண்டாம், நமக்கு வர வயசாயிருச்சு, அதனால் நம்ம வந்து பக்கத்தில் ஏதாவது ஒரு லாட்ஜில் தங்கிட்டு காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண பரமசிவன் அந்த பேருந்து நிலையத்திலிருந்து கையில் லக்கேஜோட வந்து வெளியே நடந்து வராரு. பரமசிவன் வந்து வெளியே நடந்து வரதை பார்த்த அங்கே இருந்த ஒரு இளைஞர் வந்து அவருக்கு உதவி செய்வது போல நடிச்சிருக்காரு. அந்த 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 இளைஞன் வந்து அந்த முதியவர்கிட்ட பக்கத்தில் ஒரு லாட்ஜ் இருக்குது, நல்ல டீசெண்டான ஒரு லாட்ஜ் தான், நானே உங்களை அங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இந்த வயசான காலத்தில் இந்த லக்கேஜை தூக்கிட்டு நடக்கிறீங்க, கொடுங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லக்கேஜை தூக்கிக்கிட்டு பரமசிவனுடைய அந்த இளைஞரும் வந்து போயிருக்காரு. அந்த லாட்ஜுக்கு போயிட்டு அவருக்கு ஒரு அறை எடுத்து அந்த அறை வரைக்கும் அந்த இளைஞர் வந்து கூடவே போயிருக்காரு. அந்த அறைக்கு போன பிறகு இந்தாங்க ஐயா உங்களுடைய லக்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த முதியவர்கிட்ட அவர் கொண்டு வந்த பெட்டியையும் மற்ற லக்கேஜையும் கொடுத்துருக்காரு. அதை வாங்கின பரமசிவன் உடனே அதை கட்டிலில் வச்சுட்டு உடனே அவர் வயசானாராச்ச உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா ரூமுக்கு போனதுமே வந்து பாத்ரூமுக்கு போயிருக்காரு. இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட அந்த இளைஞர் என்ன பண்ணியிருக்காருன்னா நொடி பொழுதுல அந்த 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 ரூமில் இருந்த அந்த பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு உடனடியாக எஸ்கேப் ஆயிருக்காரு. பாத்ரூம்லேருந்து வெளியே வந்த பரமசிவன் நான் அந்த பெட்டியை காணதும் பார்த்ததுமே பதறி இருக்காரு. ஐயோ என் பணத்தை அந்த இளைஞன் எடுத்துகிட்டு ஓடிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு லாட்ஜை விட்டு வெளியே, ரூமை விட்டு வெளியே ரோட்டுக்கு ஓடி வந்து பார்த்துருக்காரு. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அந்த இளைஞனை காணோம். ஐயோ என் பணமெல்லாம் போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாட்ஜு வாசலில் இருந்து பரமசிவன் கதறி அழுதுருக்காரு. அப்போ உடனடியாக அந்த லாட்ஜில் இருந்தவர் வெளியே வந்து என்னாச்சு ஏதாச்சும் கேட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பையன் வந்து யாருன்னே தெரில, எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணா, என் வயசான காலத்தில் எதுக்கு இந்த லக்கேஜை தூக்கிட்டு வரீங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் ரூம் வரைக்கும் கொண்டு வந்து விட்டான், நான் பாத்ரூம் போன கேப்பில் என் பணத்தை எடுத்துகிட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பரமசிவன் அந்த விஷயத்தை கதறி அழுதுகிட்டே சொல்லியிருக்காரு. உடனே ஒரு ஆட்டோவை பிடிச்சு நீங்கள் உடனே போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோவில் அந்த லாட்ஜோடைய ரிசப்ஷனிஸ்ட்டு ஏற்றி அனுப்பி விட்டுருக்காரு. உடனே பரமசிவனும் அழுதுகிட்டே வந்து காவல் நிலையத்துக்கு வந்திருக்காரு. வத்தலகுண்டு காவல் நிலையத்துக்கு வந்துட்டு இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இதை கேட்டு இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா உடனடியாக வந்து ஆக்ஷனில் இறங்கியிருக்காரு. இன்ஸ்பெக்டரான கௌதமனும் சப் இன்ஸ்பெக்டரான ஷேக் அப்துல்லா தலைமையிலான டீம் வந்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு போயிருக்காங்க. அங்கு பதிவான சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செஞ்சுருக்காங்க. அப்போ அந்த அந்த முதியவர்கிட்ட இருந்து பணப்பட்டியை பறித்து சென்ற அந்த இளைஞன் உடனடியாக அங்கு இருந்த ஒரு ஆட்டோவில் ஏறி தப்பிச் சென்றது சிசிடிவி காட்சியில் பதிவாக இருந்திருக்கு. உடனடியாக போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்டுக்கு போயிட்டு அந்த ஆட்டோ டிரைவரை பிடிச்சு விசாரிச்சிருக்காங்க. அப்போ அந்த ஆட்டோ டிரைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து மூப்பனூர் கிராமத்தில் தான் சாமியார் மூப்பனூர் கிராமத்தில் தான் அந்த வாலிபரை நான் இறக்கி விட்டேன், ரோட்லேயே அவன் இறங்கிக்கிட்டான், அவன் வீட்டுக்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு போகல அப்படிங்கிற மாதிரி அந்த ஆட்டோ டிரைவர் சொல்லியிருக்காரு.
உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் டீம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடனே சாமியார் மூப்பனூர் கிராமத்துக்கு போயிருக்காங்க. சிசிடிவி காட்சியில் பதிவான அந்த ஃபோட்டோவை வந்து அந்த ஊருக்கு போய் வந்து காட்டியிருக்காங்க. அப்போ அந்த ஊரில் இருந்த சிலர் வந்து அந்த இளைஞனை அடையாளம் கண்டு அவனுடைய வீட்டையும் அடையாளம் கண்டிருக்காங்க. உடனடியாக போலீஸ் டீம் வந்து அவனுடைய வீட்டை வந்து சுற்றி வளைச்சிருக்காங்க. ஆனால் அந்த டைமில் அந்த வீடு வந்து பூட்டப்பட்டு இருந்துச்சு. அவன் அந்த வீட்டில் இல்லை. உடனே சரி, அவன் எப்படியும் அந்த வீட்டில் தான் அந்த பணத்தை வச்சுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பூட்டை உடச்சிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருக்காங்க. நினச்ச மாதிரியே வந்து அந்த முதியவர்கிட்டேருந்து அவன் எடுத்துகிட்டு வந்த அந்த பெட்டி அந்த வீட்டில் அப்படியே இருந்திருக்கு. உடனே அந்த பெட்டியை திறந்து பார்த்துருக்காங்க. அதில் 10 லட்ச ரூபா பணமும் அப்படியே இருந்திருக்கு. உடனடியாக அந்த பெட்டியை கைப்பற்றிய போலீஸார் உடனடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து அந்த முதியவர்கிட்ட பத்திரமாக வந்து அந்த பெட்டியை வந்து ஒப்படைச்சிருக்காங்க. தொலைந்து போன பெட்டியை 2 மணி நேரத்திலேயே போலீஸார் கண்டுபிடித்து கொடுத்தது இப்போ இந்த சம்பவமானது பலரையும் வந்து பாராட்ட வச்சிருக்கு. அந்த தலைமறைவாக இளைஞனை தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்து வலைவீசி தேடிட்டும் வராங்க. இப்படி புகார் அளித்த 2 மணி நேரத்திலேயே பணத்தை வந்து மீட்டு கொடுத்த இந்த போலீசாருடைய செயல் பலருடைய பாராட்டுகளையும் பெற்று வருது. சமூக ஊடகங்களில் பலரும் தங்களுடைய பாராட்டுகளையும் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.